Hi friends, welcome to Harshiyum naanum. இன்றைக்கி ஒரு சூப்பரான இட்லி பொடி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நான் ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன். அதை நம்ம சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்ல சூப்பராக கமகமன்னு வீடே நல்ல வாசம் வரும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் வந்து எண்ணிக்கையில் வந்து சொன்னால் ஐம்பது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஃபைவ் ஜீரோ. கிலோ கணக்கில் வந்து கால் கிலோ இருக்கும் இது. அடுத்து உளுந்து உளுந்து வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம். நெக்ஸ்ட்டு கடலப்பருப்பு வந்து ஹாஃப் பவுல் எடுத்திருக்கேன். இது ஐம்பது கிராம். அடுத்து எள் எள் வந்து வெள்ளை எள், ஒரு டீஸ்பூன் கருப்பு எள். அந்த வெள்ளை எள் வந்து ஐம்பது கிராம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு ஹெவி பாட்டம் ஒரு கடாயை எடுத்துகிட்டு நல்லா ஹீட் ஆனோடனே உளுந்து அந்த நூறு கிராம் உளுந்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம கைவிடாமல் இது மாதிரி கிளறி இருக்கணும். இது கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அடுத்து பத்து கிராம் கடலப்பருப்பு அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து அந்த கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இதுவும் நல்லா இதானோடனே தனியாக பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து, இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி இல்லாத மாதிரி நம்ம ஒரு துணியிலே போட்டு நம்ம உலர்த்திட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடாயில் போட்டு வறுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வறுபட்டுரும். இது நல்லா ஒரு சவுண்டு கேட்கும், அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். அடுத்து மிளகா மிளகா வந்து நம்ம ஒரு ஒன் ஹவர் வந்து வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வறுபட்டுரும். இது வந்து நம்ம கருக விடாமல் கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். ஸோ இதுவும் வந்து நல்லா மிளகா வந்து கிண்டுறப்ப வந்து சவுண்டு கேட்கும். ஸோ அந்தளவு வந்து நம்ம வறுக்கணும். அடுத்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இதையும் வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அடுத்து பெருங்காயத்தூள். ஸோ அது வந்து கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெய் கொஞ்சமாக போட்டு அதில் வந்து வறுத்துக்கணும். நான் இப்போ தூள் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த ஹீட்லேயே வந்து சும்மா லைட்டாக வறுத்துக்கலாம். ஸோ வறுத்துட்டு எல்லாத்தையும் வந்து பிளேட்டில் தனியாக கொட்டி ஆற வச்சுக்கலாம்.
ஸோ அடுத்து அந்த முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதுதான் எள்ளு. ஸோ இந்த வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் சேர்ந்து தான் நம்மளுக்கு நல்ல ஒரு அரோமா தரும். ஸோ இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை சேர்த்து நம்ம இட்லி பொடி செஞ்சோம் அப்படின்னா நம்ம பொடி இட்லியோ பொடி தோசையோ செய்கிறப்ப வீடே நல்லா மணக்கும், அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும், அதுதான் கரெக்டு. ஸோ இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மிளகாவை மட்டும் நம்ம தனியாக மிக்சர் ஜாரில் போட்டு அதை நுணுக்கிக்கணும். அடுத்து அந்த பருப்பு ஐட்டம் கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு இதையும் போட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். ஸோ தனித்தனியாக கிரைண்ட் பண்ணதை வந்து ஒரு கடாயில் போட்டு இது மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக இட்லி பொடி ரெடி ஆகிட்டு வாசம் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடியை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லியுமே நம்ம இட்லி தோசைக்கு வந்து சைடிஷாக கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து நான் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வெளியிலே வச்சுருக்கலாம், ஒன் மந்த்து வரைக்கும் எதுவுமே கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இதில் நிறையா நம்ம பருப்பு எள் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதில் நிறைய ப்ரோட்டீன் அயன் இதெல்லாம் இருக்குது. நம்ம இட்லிக்கு வந்து எந்த ஒரு சட்னியுமே தேவையில்லை, இட்லி பொடி மட்டுமே போதும். டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து பொடி தோசை. பொடியை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த செய்கிறப்ப வீடே அவ்வளோ வாசமாக இருந்தது. ஸோ வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு வச்சு மூடிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து எடுத்துடலாம். சூடான பொடி தோசை ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கப்பா பண்ணுங்க. பாய்.